ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிராமத்துக்கு போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது அவங்க விறகடுப்பு பற்ற வச்சு தான் சமைக்கணும் அப்படின்னாங்க. உடனே விறகடுப்பை பற்ற வச்சு ஒலைய வச்சு அரிசி கழுவி போட்டாச்சு. சோத்தை பாருங்கள் வெந்துருச்சான்னு, நான் சாதம் வெந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்காக நான் வந்து அடுப்பை கொஞ்சம் தளர வச்சுட்டு சின்னதாக எரிய வச்சுட்டு பாருங்கள், இப்போ நான் மூடியை போட்டு மூடிக்கிறேன். சாதம் வந்து வடித்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லது. டவுன்லலாம் பார்த்திங்கன்னா குக்கர் தான். குக்கரில் வச்சு ஒரு விசில் ரெண்டு விசில் வந்தோடனே சாதத்தை இறக்கிடுவாங்க. இங்கே வந்து நம்ம வடித்து ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சாதம் வடித்து விட்டுட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு சாதம் வச்சுட்டாங்க. இப்போ சாதம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு கொதி வந்தோடனே தூக்கி வச்சு வடிச்சிடலாம். வடித்து சாப்பிட்றது வந்து சுகருக்கெல்லாம் நல்லது. சாதத்தை வடித்து நம்ம சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுனாங்க. அதான் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து சாதத்தை வடித்து விட போகிறோம். இது வந்து வடித்து சாப்பிட்றதுல அந்த தண்ணியை நம்ம வந்து ஆட்டுக்குட்டி இதுகளுக்கு ஆற வச்சுட்டு வடித்த தண்ணியை வச்சுக்கலாம். ஆட்டுக்குட்டிக்கும் வைக்கலாம், மாட்டுகளுக்கும் கழனி பானையில் ஊற்றலாம். நம்ம குக்கரில் வச்சோம்னா அப்படியே தானே நம்ம சாப்பிட்றோம். அதனால் இந்த மூட்டு வலியெல்லாம் வந்துடுது, கால் வலி இதெல்லாம். ஏன்னா அந்த சோத்தை வடிச்சிட்டு சாப்பிடும்போது தான் அதனுடைய மணம் நம்மளுக்கு புரியுது, நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ யாருமே சாதம் அடுப்பில் வடிக்கிறதே கிடையாது, எல்லாம் குக்கர் தான். இப்போ சாதத்தை வடித்தாச்சு. இப்போ வந்து ரசம் தாளித்து விட்டுக்கிட்டு இருக்கோம். புளி ரசம் தான் தாளிக்கிறோம். அதுக்காக எண்ணெயை ஊற்றி கடலை பருப்பு வரமிளகாய் போட்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டு புளியை கரைச்சி ஊற்றி வைக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இது புளி ரசம் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பருப்பு துவையலோ ஏதோ ஒரு துவையல் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த புளி ரசத்தை ஊற்றி சாதத்தில் நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கிராமத்தில் இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே.